أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான பணிகளை நாம் செய்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களும் அந்த எண்ணத்தோடு தான் நாம் செயல்பட்டு கொண்டும் வருகிறோம். நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடியவர்கள் ஒழுக்கமுள்ள பிள்ளையாக, சாலிகான ஒரு பிள்ளையாக, மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையாக, யாரிடத்திலும் ஒரு கெட்ட பெயர்களை எடுத்து விடாமல் அடுத்தவர்கள் வாழ்த்தக்கூடிய அளவிற்கு, குறிப்பாக பெற்றோர்களை வாழ்த்தக்கூடிய அளவுக்கு, என்னம்மா பிள்ளை வத்து வளர்த்து வச்சிருக்கீங்க, ரொம்ப அருமையான பிள்ளைம்மா, ரொம்ப தங்கமான பிள்ளைம்மா உங்க பிள்ளை, உங்க பிள்ளைய பார்த்துதாம்மா எங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நாங்கள் பாடம் நடத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அனைவருக்கும் இருக்கிறது. இதுல இரண்டாம் கருத்து யாருக்கும் கிடையாது. என் புள்ள உருப்படாம போகணும், என் புள்ள ஒண்ணுமில்லாம போகணும் என்று நினைக்கக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறோமா? அப்படி ஒரு பொறுப்பாளராக நாம் இருக்கிறோமா என்றால் நிச்சயமாக இல்லை. அப்படி உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இரையச்சமுடைய ஒரு பிள்ளையாக, ஈமான் கொண்ட ஒரு பிள்ளையாக, மறுமைக்காக வாழக்கூடிய ஒரு அடுத்த தலைமுறை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அப்படி வாழ்ந்த நபர்களுடைய செய்திகளை நாம் அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நாமளே சொல்லுவோம்லங்க, நம்ம பிள்ளை செலவுக்கு வந்து காசு கேட்குதுன்னு வச்சுக்கோங்க, அத்தா ஒரு இருபது ரூபா கொடுங்கத்தா நான் ஸ்கூலுக்கு போறேன் அப்படின்னு கேட்டா பெரும்பான்மையான பெற்றோர்கள் நாம் என்ன சொல்லுவோம், அந்த காலத்துல அப்படின்னு ஒரு வசனத்தை பேச ஆரம்பிச்சிடும். டேய், நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது எங்க வாப்பா வந்து ஐம்பது காசு கொடுப்பாரா அப்படின்னு அவனுக்கு ஒரு ஸ்டோரி.
நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கஞ்சியை குடிச்சிட்டு நாங்கள் என்ன செய்வோம், ஸ்கூலுக்கு போவோம். இன்னைக்கு நீ டிஃபன் சாப்பிட்டு போறடா அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனது மஞ்ச பைய தூக்கிட்டு போனோம், நீ இன்னைக்கு பேக்கை தூக்கிட்டு போற, நீ வச்சிருக்கக்கூடிய லஞ்சுக்கு கூட லஞ்ச் பேக் ஒன்று வச்சிருக்கிற என்று ஒரு ஸ்டோரி சொன்னோடனே அவன் பார்ப்பான், ஒரு இருபது ரூபாய்க்கா ஒரு பத்து ரூபாய்க்கா எனக்கு காசே வேணாம், தயவுசெய்து விட்டுரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில கதைகளை நாம் சொல் நடந்த விஷயம்தான், அனுபவிச்ச விஷயம்தான், மாற்று கருத்து இல்லை. எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, அதை உணர்ந்து அவன் செயல்பட வேண்டும். அவனுடைய அந்த பத்து ரூபாயுடைய நிலையை பற்றி அவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திற்காகத்தான் நாம் அப்படி சொல்லி காட்டுகிறோம். அது மாதிரி நம்முடைய பிள்ளையை சாலிகான பிள்ளையாக உருவாக வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்து அவர்கள் காலத்தில் இருந்த அந்த நபி தோழர்களுடைய வாழ்க்கை வரலாறு மிகப்பெரிய ஒரு படிப்பனையை நாம் சொல்லி காட்டுகிறது. அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவர்கள் செயல்கள் எல்லாம் எப்படிப்பட்டதாக அமைந்திருக்கிறது, எவ்வாறெல்லாம் அமைத்திருந்தார்கள் என்று நீங்கள் வரலாற்றை எடுத்து பார்த்தோமேயானால் அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய சில நபித்தோழர்கள் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒவ்வொரு முஸ்லிம் இளைஞர்களும் எப்படி உருவாக வேண்டும் என்பதில் படிப்பினை தரக்கூடிய மிகப்பெரிய நபராக இருப்பவர்தான் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இவருடைய வரலாற்றை ஒவ்வொரு முஸ்லிம் பெற்றோர்களும் கண்டிப்பான முறையில் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி ஒரு அற்புதமான வரலாற்று நாயகனாக இருக்கக்கூடிய நபர். நிறைய சொல்லலாம் இவரை பத்தி. எந்த அளவுக்குன்னா ரமலானுடைய தொடர் பயான்ல ஒரு பத்து நாளைக்கு இவரை பத்தி பேசலாம், அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது இவரை குறித்து. அதுல நாம பர்டிகுலரா பார்க்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு மூன்று சம்பவங்கள் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன் முன்னுதாரணம். ஜாபிர் பின் அப்துல்லா அவரும் அவருடைய தந்தையும் பேசக்கூடிய ஒரு சம்பவம். ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள், கால லம்மா ஹலர உஹதுன் தாஅனி அபி மினல் லைலி. என்னுடைய அத்தா உஹதுடைய போர்க்களத்திற்கு முதல் நாள் இரவு, உஹது போர்க்களம் நடைபெற போகுது. அந்த போர்க்களத்துக்கு அவர் போக போறாரு. யாரு? அப்துல்லா பின் ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு, அலா ஜாபிருடைய அத்தா போர்க்களத்துக்கு போக போறாரு. போர்க்களத்துக்கு போறதுக்கு முன்னாடி மகனை கூப்பிட்டு பேசுறாரு. அத்தாவும் மகனும் பேசி கொள்ளக்கூடிய ஒரு உரையாடல் சஹி புகாரில் வரக்கூடிய செய்தி. ஃபகால், அவர் சொல்றார், மா உரானி இல்லா மக்துலன் ஃபி அவ்வலி மன் யுக்தலு மின் அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய தோழர்கள்ல உஹது போர்க்களத்தில் மரணிக்க போகின்ற முதல் நபராக நான் இருக்கிறேன் என்று எனக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது அப்படின்னு மகனை கூப்பிட்டு சொல்றார். உஹது போர்க்களத்தில் நான் மௌத்தா போறேன் அப்படிதான் நான் நினைக்கிறேன். மகனை கூப்பிட்டு சொல்றாரு. இப்படி நம்ம வீடுகளில் நம்ம பிள்ளைகிட்ட அத்தா மரணிக்க போறேன்னு தான் சொன்னா, அஸ்தோஃபிருல்லா அத்தா அப்படிலாம் பேசாதீங்க அத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ரொம்ப குறைவு. சீக்கிரம் போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றவன் அதிகமாக இருப்பான். இதை சொன்னதுக்கு பிறகு அவர் குறிப்பிடுகிறார், அதுக்கப்புறம் நான் என்ன செய்கிறேன், மௌத்தா போக போகிறேன் சொன்ன அந்த எதுக்காக இதை சொல்ல வர்றாருன்னு பாருங்க. அவர் சொல்லி காட்டுகிறார், என் மேல சில கடன்கள் இருக்கிறது. மகனை கூப்பிட்டு சொல்றார், அத்தா மேல முப்பது வசக் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பேரிச்சம்பளத்தை ஒரு யூதரிடத்தில் நான் கடனாக வாங்கியிருக்கிறேன். இந்த உலகத்திலேயே நபிகள் நாயகத்தை நான் நன்றாக நேசிக்கிறேன், நபிகள் நாயகத்தை நான் மதிக்கிறேன். அதற்கு பிறகு மகனே உன்னைத்தான் நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன், உன்னைத்தான் நான் மதிப்பு மிக்கவனாக பார்க்கிறேன். எப்படி பாருங்களேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர் அதற்கு பிறகு யாரை கொண்டு வைக்கிறார்? தன்னுடைய பிள்ளையை கொண்டு வைக்கிறார். எத்தனை பெற்றோர்கள் அப்படி சொல்ல முடியுமா? மகனே நீ தாண்டா பார்த்துக்கிறனோ அப்படின்ற ஒரு பொறுப்பை அவன் மீது இன்னைக்கு கொடுக்க முடியுமா? எத்தனை பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளையை இன்னைக்கு நம்பிக்கை நாயகனாக இருக்கிறார்களா? இல்லை. நம்ம போயிட்டா நம்ம பிள்ளை நம்ம குடும்பத்தை பார்த்துருவானா? சந்தேகத்தில் வாழக்கூடிய பெற்றோர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. இன்னைக்கு என் மனைவியே இவ்வளோ பேச்சு பேசுகிறான், நான் உயிரோடு இருக்கும்போதே மௌத்தா போனால் இவன் பார்ப்பானா? பல தந்தையருடைய எண்ணம், சில தாய்களுடைய எண்ணமும் இப்படி இருக்கிறது. நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நம்ம புருஷனை நம்ம பிள்ளை எப்படி பேசுறான், மதிக்க மாட்டேங்கிறான், நம்ம மௌத்தா போயிட்டா நம்ம கணவனுடைய நிலை என்ன, கவலையாக இருப்பார்கள் சில தாய்மார்கள். நான் ஜாபீர் அவங்களை எப்படி நம்புறாங்க பாருங்க, ரசூலுல்லாவுக்கு பிறகு உன்னை நான் நம்பி இருக்கிறேன்ப்பா, என் கடனை பார்த்திருப்பா. அடுத்ததா சொல்லி காட்டுகிறார், ஜாபீரே பி அகாவாத்திக்க, உன்னுடைய சகோதரிகள் இருக்கிறாங்க. வரலாற்றில் சொல்லப்படுகிறது, ஜாபீருடைய சகோதரி எத்தனை பேர் தெரியுமா? ஒன்பது பெயர். ஒன்பது பொம்பளை பிள்ளை. நம்ம ஊர்ல என்ன பழமொழி வச்சிருப்பான்? அஞ்சு பெத்தாலும் அரசை ஆண்டின்னு பழமொழி வச்சிருப்பான். இன்னைக்கு ஒன்பது பொம்பளை பிள்ளை ஒருத்தர் வச்சிருந்தாருன்னா எப்படி பாய் அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்பான். அப்பெல்லாம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு? ஒன்பது பொம்பளை பிள்ளை இருக்கு, கடன் இருக்கு, இதை பார்த்துக்க மகனே என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு உஹது போர்க்களத்தில் மரணமும் அடைகிறார். உடலெல்லாம் சதைக்கப்பட்டு ரொம்ப மோசமா போய் பார்க்கறதுக்காக அழுகிறார். அத்தாவை பார்க்கணும், அத்தாவை பார்க்கணும்னு கதறாரு. அளவு பண்ணல, ரொம்ப சேதமடைஞ்சு கிடக்குது பாடி. அவ்வளவு அத்தா மேல பாசமாக இருக்கிறார். அப்படி தன்னுக்கு மரணத்திற்கு பிறகு தன்னுடைய பிள்ளையை அந்த இடத்துல, மகனே நீ பார்த்துக்கடா, குடும்பத்தை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போய் மரணமும் ஏற்படுகிறது. பிள்ளை எப்படி நடந்திருப்பார்னு யோசிச்சு பாருங்க. அப்பனா அவருடைய பிள்ளையுடைய சம்பவத்தை பற்றி அடுத்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னு சொன்னா, கடனை வச்சுட்டு போறாரு. முப்பது வசக்கு. முப்பது வசக்குனா நீங்க கணக்கு பண்ணிக்கோங்க. முப்பது வசக்கு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோ அப்படின்னு அர்த்தம். முப்பது வசக்குனா இன்னைக்கு எடை போடுறோம்ல, கிலோ கணக்குன்னு போடுறோமா இல்லையா? நாலாயிரம் கிலோ அஜ்வா பேரிச்சம்பளம் ஒரு யூதர்கிட்ட கடனா வாங்கி மௌத்தா போயிட்டாரு அவங்க அத்தா. ஒன்னா நம்பர் குவாலிட்டின்னு சொல்லுவாங்கல்ல அஜ்வா பேரிச்சம்பளம், அது ரேட் எவ்வளவு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இன்னைக்கு ரேட்டு ஒரு கிலோ ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. நாலாயிரம் கிலோ எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு லட்சம். இன்னைக்கு ரேட்டுக்கு நாலாயிரம் கிலோ தொண்ணூற்றி ரெண்டு லட்சம். ரொம்ப குறைவாக வச்சாலும் வைங்க, ஹோல்சேல் ரேட்டுன்னு போட்டோம்னா கூட ஐம்பது லட்சம் ரூபா. ஐநூறுரூவா நீங்க கணக்கு பண்ணணும்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு தான் சொல்றேன். ஐம்பது லட்சம் ரூபா கடன் யார் வச்சுட்டு போயிருக்கா? தகப்பனார். ஐம்பது லட்சம் கடன், ஒன்பது பொம்பளை பிள்ளை, எப்படி இருக்கும்? ஜாபீர் யாரு? ஏதோ பெரிய பணக்கார வசதி அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அன்சாரி தோழர், ஏதோ வயசு ஒரு முப்பது நாற்பது வயசு அவெல்லாம் இல்லை. வெறும் வரலாற்றில் எடுத்து பார்த்தோம்னா இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு தான் இருக்கும். ஒரு இளைஞர், ஒரு இளைஞர் மேல ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் இன்னைக்கு இருந்தா என்ன ஆகும்? அவன் எனக்கு அவர் அத்தாவே இல்லைன்னு போயிருவான்.
ஒன்பது பொம்பளை பிள்ளை உனக்கு கீழே இருக்குப்பா, தங்கச்சிமார்கள் இருக்காருங்கப்பா, இது எங்க அத்தாவுக்கே பறக்கலன்னு போகக்கூடியவன் இருப்பான். தன்னுடைய குடும்பத்தை எப்படி ஏற்றுக்கொண்டார்? ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் என் பொறுப்பு, என் சகோதரிகள்லாம் ஏன் பொறுப்பு என்று எடுத்துக்கொண்டார் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த கடனை அடைக்கணும், போய் அவகாசம் கேட்கிறாரு அந்த யூதர்கிட்ட, கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, அத்தா மவுத்து எப்படியாவது கொடுத்துட்றேன். மறுக்கிறார். அவகாசம்லாம் ஒண்ணும் இல்லை, எவ்வளவு சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கொடுக்கப்பார். ரசூலுல்லாஹ்ட்ட போறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே ஏதாவது உதவி செய்யுங்க, அந்த யூதர்கிட்ட கொஞ்சம் பரிந்துரை பேசுங்க, ஐம்பது லட்ச ரூபா கடன், முப்பது வசக்கு நாலாயிரம் கிலோ கொடுக்கணும், என்ன செய்ய என்கிட்ட? ரசூல்லா தன்னுடைய தோட்டத்துடைய ஒரு வருடத்துடைய அந்த பழங்களை எடுத்து அவருக்கு கொடுத்துருங்க, கொடுத்து அவர் கடனை அடைங்க. அந்த யூதர்கிட்ட போய் சொல்றார், இந்த தோட்டத்துல இந்த வருஷம் காய்க்கக்கூடிய பழங்களை எல்லாம் நீ வச்சுக்க. அது எந்த மூலைக்கு? முப்பது வருஷத்துக்கு நாலாயிரம் கிலோ எப்படி பத்தும்? அதெல்லாம் முடியாது, எண்ணி போடு எல்லாத்தையும், எனக்கு எவ்வளவு கொடுத்தனோ அவ்வளவு எனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே இது மாதிரி நடக்குது அப்படின்னும் பொழுது ரசூலுல்லாஹ் அந்த தோட்டத்துக்குள்ள நடந்து போறாங்க. நடந்து போய்கிட்டு ஜாபீர் அவங்கள்ட்ட சொல்றாங்க, ஜாபீரே நீங்க அவருக்கு உண்டான அந்த கடனை கொடுங்க, ஃபவல் ஃபல்லத், தாராளமாக சிறந்த முறையில் நீங்க கொடுங்க, குறைச்சு கொடுத்துறாதீங்க, நிறைய பரக்கத்தா கொடுங்க அப்படின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு போடுகிறார்கள். அள்ளி அள்ளி போடுறாரு. அந்த யூதரை வர சொல்லி அந்த தோட்டத்தில் இருந்த அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து கொடுக்கிறாரு. நாலாயிரம் கிலோ பேரிச்சம்பழத்தை கொடுத்துடுறாரு. மிச்சம் பார்த்தோம் சொன்னா ரெண்டாயிரம் கிலோ பேரிச்சம்பழம் இருக்கு மிச்சம். ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்றாங்க, இதை மக்களுக்கு சொல்லுங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூபக்கர்ட்டையும் உமர்ட்டையும் சொல்லுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஐம்பது லட்ச ரூபா கடனை அடைக்க துடித்த அந்த மனம், எப்படியாவது அத்தா கடனை அடைச்சிடணும், அந்த எண்ணத்தோடு ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்டாங்க. ஆனா அந்த அந்த தோட்டத்துல அவ்வளோ வேல்யூலாம் இல்லை. அல்லாஹ்வுடைய பரக்கத்தை எப்படி வருதுன்னு பாருங்க. சுபஹானல்லாஹ், அந்த தோட்டத்தில் அவ்வளவு வேல்யூவான எதுவுமே இருக்காது. ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து அந்த தோட்டத்தில் நடந்து போறாங்க. தகப்பனாருடைய கடனை தாராளமாக கொடுத்தார். நாலாயிரம் கிலோ என்னுடைய தகப்பனார் கடன் கொடுத்தார்ல, இந்த நாலாயிரத்தி ஐநூறு கிலோ வச்சுக்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய பரக்கத்து இறங்கியது மட்டுமல்லாமல் மீதம் இரண்டாயிரம் கிலோ பேரிச்சம்பளம் அவருக்கு அது கிடைத்து விடுகிறது.
எதனால? தகப்பனாருடைய கடனை அடைக்க வேண்டும். மறுமையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கடனை குறித்து ஏனைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிடுவான். அடுத்தவருக்கு தர சொல்லக்கூடிய அந்த பாவம் ஒரு கடனாக இருந்தால் அதை அல்லாஹ் மன்னிப்பானா? மன்னிக்க மாட்டான். ஏன் தகப்பனார் அப்படி ஆயிடக்கூடாது, ஏன் தகப்பனார் சொர்க்கம் சொல்லணும், அவர் கடன் எதுவுமே இருக்கக்கூடாது. நாளைக்கு நாக்கு மேல பல்ல போட்டு அந்த யூதன் பேசிடுவான், இதோ கடன்காரன் பெத்த புள்ளன்னு பேசிடுவான். என் தகப்பனுடைய நிலை என்ன, அந்த நிலைக்கு என் தகப்பன் வந்துவிடக் கூடாது, அவருடைய கடனை நான் அடைக்கிறேன் என்று முயற்சி செய்தார். அல்லாஹ்வுடைய பரக்கத்து இறங்கியது, கடனை அடைத்தார், அவருக்கு அல்லாஹ்வுடைய ரிசுக்கும் கிடைத்தது. இன்னைக்கு அந்த எண்ணம் எத்தனை நபர்கள்ட்ட நீங்க பார்க்கலாம்? தகப்பனார் கடனை ஏற்கக்கூடிய, நான் பத்தாயிரம்னா ஏத்துக்கிறேங்க, ஒரு லட்சம்னா தாங்கும், ரெண்டு லட்சம்னா சரின்னலாம், ஐம்பது லட்சத்தோட உங்க பிள்ளைகிட்ட நீங்க சும்மா சொல்லி பாருங்களேன் ஒரு பேச்சுக்கு, அத்தா ஒரு பத்து லட்ச ரூபாய் கடன் வச்சிருக்கேன் தா, நான் மௌத்தா போயிட்டு அடைச்சிருத்தா அப்படின்னு சொல்லுங்க. என் குடும்பத்தை பார்க்கறதுக்கே இங்க முடியல, இதுல உன் கடன் வேறையா? உன்னை யாரு வாங்க சொன்னா, எதுக்கு வாங்கின, ஏன் வாங்கின, அதுக்கு இது இப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் செய்யக்கூடிய நபர்களை பார்க்கலாம். தகப்பனாரை சொத்து இருந்தாதான் மதிக்கக்கூடிய பிள்ளைகளை பார்க்கலாம். ஆனால் கடன் இருந்தாலும் என் தகப்பனுடைய கடன் அடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்தார் ஜாபிர் அவர்கள். அல்லாஹ்வுடைய உதவி கிடைத்தது, அழகான முறையில் அடைத்தார். அந்த எண்ணம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு நாம் ஏற்படுத்த வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக நடைபெற்ற சம்பவம் அற்புதமான ஒரு நிகழ்வு. இவர் இவரை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே எந்த லிஸ்ட்ல இவர் வைக்கிறதுனே தெரியல. எல்லா போர்க்களத்திலும் பங்கெடுத்திருக்கிறாருங்க. ரெண்டே ரெண்டு போர்க்களம் மட்டும்தான் வரல, பத்ரு, உஹது. அது காரணம் உங்க அத்தா, மகனே நான் மௌத்தா போனா நீ இருக்கிற வீட்டில் ஒன்பது பொம்பளை பிள்ளை, நீயே வந்து மௌத்தா போனா அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நீ வீட்டில் இரு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனார். அப்படி ரெண்டு போர்க்களத்தில் மட்டும்தான் அவர் பங்கெடுத்துக்கல, எல்லா போர்க்களத்திலும் நின்றுக்கிறார் இவர். எப்படி ஒரு இளைஞராக இருப்பாரு பாருங்க. அதுல ஒரு போர்க்களம் முடிந்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் பயணிச்ச ஒரு ஒட்டகம் வந்து ஒரு மக்கர் பண்ணுது. அது எப்படிப்பட்ட ஒட்டகம் தெரியுமா? நீர் இறைப்பதற்காக அவர் வைத்திருந்த ஒரு ஒட்டகம்.
இப்போ உதாரணத்துக்கு இங்கேருந்து ஜங்ஷன் வரைக்கும் போய் அங்கேருந்து தண்ணி எடுத்து வந்து இங்கே கொண்டு வந்து சேர்ப்பாங்கல்ல, இது மாதிரி வேலைகளை வந்து பார்ப்பாங்க ஒட்டகத்தை வச்சு. நீர் இறைக்கும் ஒட்டகம்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அந்த ஒட்டகம்தான் அவருக்கு இருக்கிற ஒரே ஆதாயம், வருமானம். அந்த ஒட்டகத்தை வச்சு தான் என்ன செய்கிறாரு, வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த ஒட்டகம் போகிறதுக்கு மக்கர் பண்ணுது, ஒரு மாதிரியான ஒட்டகம் தான் வைங்களேன். ரசூல்லா நோட் பண்ணுறாங்க, என்ன ஜாபீரு என்னாச்சு? இல்லை கொஞ்சம் வண்டி மக்கர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக துஆ செய்து அந்த ஒட்டகத்தை தட்டி கொடுக்குறாங்க. அந்த ஒட்டகம் சரியாகி விடுகிறது. அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெற்ற ஒட்டகமாக மாறிவிடுகிறது. ரொம்ப வேகமாக போகுது, ரொம்ப ஸ்பீடாயிடுச்சு, கண்ட்ரோல் பண்ணி போறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவரும் பேசிக்கொண்டே வருகிறார்கள். ஜாபீர்கிட்ட கேட்குறாங்கன்னா, ஜாபீரே கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. திருமணம்லாம் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ திருமணம் பண்ணிட்டேன். ஹல் த சவ்வஜத பிக்ரன் அம் சையிபா, நீ வந்து ஒரு கன்னி பெண்ணை திருமணம் செஞ்சியா அல்லது ஒரு கணவனை இழந்த ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சியா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன கேள்வினா, வாழ்ந்து முடித்த ஒரு பெண்ணா அல்லது இனிமேல் வாழ போகிற ஒரு பெண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பதில் சொல்கிறாரு, இல்லை நான் கல்யாணம் பண்ணது சையிபா, வாழ்ந்து முடிந்த ஒரு பெண்ணை தான். கல் வாழ்ந்து முடிஞ்ச ஒரு பெண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். இவர் இளைஞர், முதல் கல்யாணம் பண்ணுறாரு. யாரை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு? வாழ்ந்து முடிந்த ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்படி ஏன் அப்படின்ற சொல்ல கேட்குறாங்க. ஏன்பா ஒரு கன்னி பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல, உனக்கு ஏற்ற செட்டை கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல, அப்படி நீ கல்யாணம் பண்ணியிருந்தா சுலாயிபுகா வ சுலாயிபுக, நீயும் அவளும் கொஞ்சி அழகா விளையாண்டுக்கிட்டு அப்படி சந்தோஷமா ஜாலியா இருந்திருக்கலாம்லப்பா, ஏன்பா அப்படி கல்யாணம் பண்ணேன்னு கேட்டாங்க. அவர் சொன்ன ஆன்சர் தான் இங்கே ஹைலைட். இல்லை, எனக்கு வந்து சகோதரி இருக்கிறாங்க, ஒம்பது சகோதரி இருக்கிறாங்க, நான் ஒரு கன்னி பொண்ணை கல்யாணம் பண்ணா என்ன ஆகும்? சின்ன பிள்ளையோடு சின்ன பிள்ளைய அவளும் விளாண்டுக்கிட்டு இருப்பா, ஒரு கேர் எடுத்து எதுவுமே செய்ய மாட்டாங்க. எனக்கு முக்கியத்துவம் கொடுப்பா, என் சகோதரிக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அப்படித்தானே பல குடும்பம் இருக்கு.
நாத்தனாருக்கு யாராவது முக்கியத்துவம் கொடுப்பாங்களா? எந்த வீட்லையாவது பார்க்க முடியுமா? நீங்கள் நாத்தனார் சண்டை கேள்விப்பட்டிருப்போம், நாத்தனார் ஒற்றுமை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். நாத்தனார் கொடுமை கேள்விப்பட்டிருப்போம். எந்த நாத்தனாராவது என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க. ஒரு ஒற்றுமை என்பது பெரும்பான்மையாக இருக்காது. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாருன்னா, என்னுடைய சகோதரி இருக்கிறாங்க, அவங்கள பார்த்துக்க ஆள் வேணும், அதுக்காக அதுக்காக நான் வந்து இப்படி ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சேன். ஒவ்வொரு இளைஞர்களும் உற்று நோக்க வேண்டும் ஒரு வரலாற்றை. தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை கூட தியாகம் செய்ய நினைத்தார். என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பத்தில் உள்ளவங்க நல்லா இருக்கணும், எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு கவலை இல்லை, என் குடும்ப பெண்களை பாதுகாக்க வேண்டும், அரவணைக்க வேண்டும், அப்படி ஒரு பெண்மணியை தான் நான் திருமணம் செய்வேன். இன்னைக்கு என்ன பேசுறான்? இன்னைக்கு பெரும்பான்மையான பெற்றோர்கள் திருமணத்துக்கு தன்னுடைய மகனுக்கு பெண்ணே பார்க்கறதே இல்லை. அவன் வந்து சொல்லுவான், அத்தா நீ ஒன்றும் கவலைப்படாதத்தா, அம்மா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, எனக்கு பொண்ணே பார்க்காதீங்கம்மா. நம்ம பிள்ளையா, உனக்கு அந்த கஷ்டத்தை நான் கொடுக்கல, நானே எடுத்துக்கிட்டேன், நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன். என்னடா ஆலிமாவாடா, நம்ம ஆக்குவோம் தா, எது குரானு ஓது படிச்ச தொழுகுமாடா, நம்ம சொல்லி கொடுத்துருவோம். யாரா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, வேறு மதத்தை சார்ந்த ஒரு பெண்மணியை கூட்டிட்டு வந்து எனக்கு பிடிச்சிருக்குதா, எனக்கு ஓகே, குரான்ல அல்லாஹ் தடுத்திருக்கான்னா அதை அப்புறம் பார்த்துக்கோ, நம்ம அப்புறம் எப்படி நம்ம இஸ்லாத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, வியாக்கியானம் கொடுத்துக்கிட்டு இருப்பான். தாயும் தகப்பனும் தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கணும், அதற்காக எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் தன்னுடைய சுயநலத்துக்காக மார்க்கை வரம்பை மீறி செயல்படக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு நாம இளைஞர்களை பார்க்கிறோம். ஆனா ஜாபிர் அவங்க தான் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக திருமண உறவை எப்படி தியாகம் செஞ்சிருக்காருன்னு பாருங்க. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லையா, அவர் சுச்சுவேஷன் புரியுது ரசூலுல்லாஹ்வுக்கு. சரி இந்த ஒட்டகத்தை வேணா எனக்கு வித்துறேன், ரொம்ப க ரொம்ப இதாக பண்ணுதுல, சரியாயிடுச்சு, இப்ப அல்லாஹ்வுடைய பரக்கத்து வந்துருச்சு. இவருக்கு ரஸ் விற்க மனசுல காரணம் என்னன்னா வருமானம் அதை வச்சுதான். இன்னொரு காரணம் ரசூல்லா கேட்டு கொடுக்க மு கொடுக்காம இருக்க முடியாது. சரிங்க ரசூல்லா, அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல்லா, யார் ரசூல்லா நான் வித்துறேன், நீங்கள் வச்சுக்கோங்க, இந்த மதீனா வரைக்கும் நான் அதில் வந்துடுறேன். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துட்டாங்க.
நான் கல்யாணம் முடிச்சிருக்கிறனால சீக்கிரம் போயிடுறேன். அவர் சொல்றாரு, நான் கல்யாணம் முடிச்சிருக்கிறேன், போர்க்களத்துக்கு போயிட்டு வர்றாரு. என்னங்க அது, கல்யாணம் முடிஞ்சிருக்கு, கல்யாணம் முடிந்து தன்னுடைய மனைவி கூட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்காம போருக்கு போறாருங்க. போர்னா என்ன, அவங்க அத்தா கண்ணுக்கு முன்னாடி மௌத்தா போனதெல்லாம் வந்து போகாதா சொல்லுவோமுங்களேன். போர்க்களத்துக்கு போனா எப்படி ஒரு மனுஷன் உண்மையிலே அல்லாஹ் அவருக்கு அருள் புரியணும் இன்ஷா அல்லாஹ். போர்க்களத்துக்கு போய் நான் வீட்டுக்கு போகணும் துடிக்கிறாரு. வீட்டுக்கு போறேன், சரி போங்க, ரசூல் அனுப்பிங்க போங்க. மதீனாவுக்கு போறாங்க. ரசூல்லாட்ட அந்த ஒட்டகத்தை எடுத்துட்டு போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நாங்கள் ஒட்டகம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அந்த ஒட்டகத்துக்கு தங்கத்தை எடை போட்டு கொடு. ஊக்கியான்னு சொல்லுவாங்க. நல்லா நிறுத்தி ஒரு நாலு ஊக்கியா ஹதீஸ்கள்ல வருகிறது, நான்கு ஊக்கியா அளவுக்கு நீங்க எடை போட்டு கொடுங்க. நான்கு ஊக்கியா அன்னைக்கு கணக்கு பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஐநூறு கிராம், அரை கிலோ தங்கம். அரை அவருடைய கஷ்டத்தை பார்க்குறாங்க ரசூல்லா. அரை கிலோ தங்கத்தை கொடுப்போம். வேலை எவ்வளோ தெரியுமா இன்னைக்கு? கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துக்கு மேலே. அவரை கூப்பிட்டு அந்த ஒட்டகத்தை கொடுங்க, இந்த தங்கத்தை நல்லா நிறுத்தி வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி ரசூல்லா கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சுட்டு ரசூல்லா மறுபடியும் கூப்பிடுறாங்க. இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. முப்பது லட்ச ரூபா கையில் எடுத்துட்டு போயிட்டாரு, அந்த தங்க கட்டியை வாங்கிட்டு போயிட்டாரு. போனவர் ரசூல்லா கூப்பிடுறாங்க. என்ன தோணும் நமக்கெல்லாம்? நாமளே ஒரு நல் ஒரு வாகனம் வச்சுருக்கோம், அந்த வாகனத்தோடைய வேல்யூ நமக்கே தெரியும். இந்த வ இந்த வண்டி விற்றோம்னா இப்போ ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு போகும், அதான் அதோடைய வேல்யூ. ஒருத்தர் நம்மள்ட்ட வந்து கேட்டார், பாய் நான் ஒரு ஐம்பதாயிரம் தரேன் அந்த வண்டியை கொடுங்கன்ட்டு. சுபஹானல்லாஹ், நான் ஃபஜ்ர் தொழுது துவா செஞ்சேன், அல்லாஹ் கபூலாக்கிட்டான் அப்படின்ட்டு அந்த வண்டியை கொண்டு போய் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு திருப்பி அந்த ஆள் ஃபோன் அடித்தான்னு வச்சுக்கோங்க, எடுக்க கூட மாட்டான். ம் இவன் நம்பரா பிளாக் பண்ணு. இவன் பாட்டுக்கு ஃபோன் அடிச்சு என்னையா வண்டியை கொடுத்த, அது சரியில்லை இது சரியில்லை, உன் வண்டியை நீயே வாங்கின்னு சொல்லிட்டான்னா நம்பரை பிளாக் பண்ணிடுவோம், இல்லை பதட்டம் வந்துடும். அதாவது அந்த பதட்டம் ஏற்பட்டது ஜாபீர் அவங்களுக்கு. வாங்கின ஒட்டகத்தை ரசூலா திருப்பி கொடுத்துருவாங்களோ கா ரசூலா சொன்னாங்க, அந்த ஒட்டகத்தை எடுத்துட்டு போ. ஒரு குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவனுக்கு அல்லாஹ்வுடைய பரக்கத்து எப்படியும் வரும் இன்ஷா அல்லாஹ். ஜாபீர் அவங்களுக்கு முப்பது லட்ச ரூபா பணத்தையும் அந்த பரக்கத்து நிறைந்த அந்த ஒட்டகத்தையும் நபி அவர்கள் கொடுத்து அனுப்பினார்கள். உன் குடும்ப கஷ்டத்திலிருந்து நீ விலகி வாழணும் என்று சொல்லி. ஒவ்வொரு இளைஞர்களும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய குடும்பம் உங்களுக்காக உழைக்கிறது, உங்களுடைய நலனுக்காக உழைக்கிறது. அது போன்று நீங்களும் உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுடைய குடும்பத்துடைய நலனுக்காக நீங்கள் உழைத்தால் உங்களுக்காக அல்லாஹ் உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ்.
அப்படிப்பட்ட சம்பவம் தான் ஜாபீர் அவங்கள் அவருடைய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு படிப்பினையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அதை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொரு ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற ஒரு மனிதரை உருவாக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு கூட்டமாக உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முஸ்லிம் முன்மாதிரி இளைஞர்கள் என்கின்ற இந்த தாவா பணியை நாம் கையில் எடுத்திருக்கிறோம். அதிகமான மக்களுக்கு இஸ்லாமிய நற்போதனைகளை கொண்டு போய் சேர்த்து ஈமான் கொண்ட மக்களாக, இரையச்சம் கொண்ட ஒரு மக்களாக உருவாக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிவானாக. வாஹிதுவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.